Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஈரோட்டில் இன்றைக்கி வந்து தம்பிகள் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக வந்து துண்டறிக்கை கொடுக்கறதும் அதுக்கப்புறம் வந்து ஓட்டு சேகரிக்கிறதுமா இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து சீமானவர்கள் தம்பியை வந்து வம்புக்கு இழுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால் கடுப்பான தம்பிகள் வந்து தாக்க முயன்றிருக்காங்க. அந்த நிலையில் போலீஸ் இதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் பண்ணணும்? ஜனநாயக முறையில் அவங்க ஓட்டு கேட்குறாங்க, நீங்கள் ஜனநாயக முறையில் ஓட்டு கேளுங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கையில் சீமானவர்கள் வந்து ஜாலியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியோட மிக நெருங்கிய சொந்தம் சீமானவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள். அவர் எல்லா இடத்துலையுமே இருப்பார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த நிலையில் அவரோட மகனோட ஒரு விழாவில் வந்து அவர் கலந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிச்சிருக்காரு சீமானவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த புகைப்படங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நிறைய கலவரங்கள், நிறைய பிரச்சனைகள், சீமானை சுற்றி நிறைய ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த இமேஜ் பார்க்கும்போது அப்பா சந்தோஷமாக இருக்குடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ பிரச்சனைகளையும் அவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கிட்டு இருக்காரு சீமானவர்கள். சுற்றி சீமானவர்களை வச்சு செய்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் பெரியாரோட பிம்பத்தை உடைக்க முயற்சித்தார் அப்படின்றதுனாலேயே முயற்சித்ததுக்கே எப்படின்னா உடைச்சா என்ன ஆவீங்க அப்படின்றது தெரியல. எனவே வந்து இது பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறனால சீமானவர்கள் ரிலாக்ஸாக இருக்கார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து சீமானவர்கள் நல்ல வாக்கு சதவீதம் வாங்குவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து முதல் முறையாக திமுகவும் நாம் தமிழரும் ஒற்றைக்கு நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. தமிழ் தேசியமும் திராவிடமும் முதல் முறையாக நேருக்கு நேர் மோதிக்குது. எனவே இந்த நிகழ்ச்சி, இந்த இடைத்தேர்தலானது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.